நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது gardening ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
நம்மளோட நலங்கு மாவு பவுட்ரு வந்துட்டு நல்ல சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஷியக்கா பவுடரும் போட்டிருக்கோம். ஸோ ஷியக்கா பவுடரும் நல்லா ரன்னிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பியூர்லி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே நம்மளுது. நம்ம தோட்டத்தில் இப்போ வந்துட்டு நீங்கள் என்னென்ன உரங்கள் இப்போ கொடுக்குறீங்களோ அது வந்துட்டு மார்ச்சோ இல்லை ஃபெப்ரவரி எண்டுலேயோ உங்கள் மல்லி செடியில் நிறைய மொட்டுக்களை நீங்கள் பார்க்கலாங்க. ஸோ அதுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மல்லி செடியில் இருக்கிற டெத் ஸ்டெம்ஸு, அதாவது ப்ரௌனாக இருக்கும் ஸ்டெம்ஸு, அதெல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. அடுத்தது கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த ஜனவரி மந்தில் செய்ய வேண்டிய வேலைகள். அடுத்தது பாட்டிங் மிக்ஸுக்கு வந்துட்டு மண்ணை நல்லா கலரி விட்டு கொத்தி விட்டுருங்க. கொத்தி விட்டுட்டு இப்போ நீங்கள் ரீபாட் பண்ணுறீங்க, பிளான்ட்டை ரீபாட் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதெல்லாம் இந்த ஸ்டெப்பில் பண்ணிடலாம். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி உரம் கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா மார்ச் மாதம் உங்களால் எடுக்கவே முடியாத அளவுக்கு அவ்வளோ உங்கள் தோட்டத்தில் மல்லிப்பூ இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஃபர்டிலைசரை இன்றைக்கி நான் ரெடி பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், என்னதுன்னு நான் ஃபுல்லாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் எடுத்திருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பூ தோல் தாங்க. இந்த வாழைப்பூ தோலை ஒரு காஞ்ச டப்பா, கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் காஞ்ச டப்பா எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு வாழைப்பூ தோலை வந்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி ஒரு ஐம்பது கிராம் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை, வெல்லம் பிடிச்சது வெல்லம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ஆனால் பொடி பண்ண வெல்லமாக இருக்கணும், சரிங்களா? அந்த காஞ்ச ஏர்டைட் கண்டெய்னரில் வந்துட்டு ஃபஸ்ட்டு லேயர் வந்துட்டு வாழைப்பூ ஸ்கின்னை வந்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அடுத்த லேயர் வந்து நாட்டு சர்க்கரை. திருப்பி என்ன பண்ணுங்கள், வாழைப்பூ தோலை வந்துட்டு போட்டு விட்டுட்டு அதுக்கு மேலே நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஒரு கால்வாசி நீங்கள் ரெடி பண்ணால் போதும். மேலே ஃபுல்லாக ஸ்பேஸ் விட்டுருங்க, ஏன்னா காற்று போகணும், சரிங்களா? அதனால் வந்து ஃபுல்லாக நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது ஃபுல்லாக அந்த ஏர் டம்ப் ஆகிருக்கும். அதனால் வந்துட்டு அந்த பாதி கேப்பை விட்டுருங்க. ஸோ இப்போ நான் ரெடி பண்ணியிருக்க மாதிரியே இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு மூடி வச்சு ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து இருபத்தோரு நாள் கணக்கு அது வச்சு நிழல் பாங்கான இடத்துல வச்சு விட்டுருங்க. வச்சிட்டிங்கன்னா இதை வந்து நீங்கள் டிஸ்டர்பே பண்ண வேண்டாம். குலுக்கி விடுறது எதுவுமே வேண்டாம். ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி குலுக்கி விட்டுட்டு அதோடு விட்டுருங்க. இருபத்தோரு நாள் கணக்கு அப்படியே நிழல் பாங்க நேரத்துலேயே இருக்கட்டும். இப்போது இருபத்தோரு நாள் ஆயிடுச்சு நம்மளுது. இந்த பாருங்கள் எப்படி வந்துட்டு ஃபெர்மெண்ட் ஆகிருக்குன்ட்டு. நல்லா அந்த வெல்லம் இருக்குது பாருங்கள், அது நல்லா கரைஞ்சி அந்த வாழைப்பூவில் வந்துட்டு அது நல்லா நுரைச்சிருக்கும். சரிங்களா? வாழைப்பூ வந்து மக்காது, ஆனால் இந்த மாதிரி வந்துட்டு நல்லா நுரைச்சிருக்கும். இதை வந்துட்டு ஒரு மூணு லிட்டர் தண்ணியில் கலந்து எல்லா விதமான மல்லி செடிக்கும் கொடுத்துட்டு வாங்க. இதை நீங்கள் வந்துட்டு இருபத்தோரு நாள் வந்துட்டு நிழல் பாங்கான இடத்துல வைக்கிறீங்க பாருங்கள், அந்த இதுதான் இது வந்து ஃபெர்மெண்ட்டாக வருது. நல்ல ஒரு நூ கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் வந்து இதில் உற்பத்தி ஆயிருக்கோங்க. அதே மாதிரி நம்ம வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால மண்ணில் இருக்கிற புழுக்களுக்கு, மண்புழு இருக்குது இல்லைங்களா, அதுங்களுக்கு வந்து ஒரு நல்ல உரமாக இருக்கும். ஸோ அதை என்ன பண்ணும், இந்த வெள்ளை தண்ணியை சாப்பிட்டுட்டு அதோட மண்ணை வந்து நல்லா லூசன் பண்ணி விடுறதுக்கு அது வேலையை ஆரம்பிச்சிரும். அடுத்தது நம்ம ஆட் பண்ணியிருக்கிறது வந்துட்டு வாழைப்பூவோட தோல். அந்த தோலை வந்துட்டு நிறைய பொட்டாசியம், மெக்னீசியம், சல்ஃபர், கார்பன் அன்ற நிறைய சத்துக்கள் இருக்குங்க. ஸோ அது என்ன பண்ணோன்னா பூக்காத செடியில் கூட நிறைய மொட்டுக்களை இப்போத்துலேருந்தே புஷ் பண்ணி வர வைக்க ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி ரெகுலராக Fertilizers கொடுக்க ஆரம்பிக்கும் போது உங்களோட மல்லி செடியில் வந்துட்டு சூப்பராக மொட்டுக்கள் வைக்குங்க. இதை நீங்கள் ப்ராசஸ் பண்ணுறதுக்கே இருபத்தொரு நாள், அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்குறீங்க. ஸோ இதை வந்து மாதத்துக்கு ஒரு வாட்டி தாராளமாக கொடுக்கலாம். எல்லா விதமான மல்லி செடிக்கும் கொடுக்கலாம். நித்திய மல்லி, ஜாதி மல்லி, மல்லி, அப்புறம் பத்தடுக்கு மல்லி, பாரிஜாதம், பவள மல்லின்ட்டு எல்லா விதமான மல்லி செடிக்கும் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். ஈவினிங் டைமில் கொடுங்க, காலையில் கொடுக்க வேண்டாம். ஸோ மண்ணை நல்லா கொத்தி விட்டுட்டு இந்த ஃபர்டிலைசரை நீங்கள் கொடுத்தீங்கன்னா வேர்லேருந்து போய் ஸ்டெம் வரைக்கும் நல்ல ஒரு டிஃப்ரென்ஸை நீங்களே பார்ப்பீங்க. செடி வந்து நல்லா க்ரீனிஷாக இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் இருக்காது. அதே மாதிரி செடியும் வந்துட்டு நிறைய மொட்டுக்கள் வைக்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த வாழைப்பூவை வந்துட்டு நீங்கள் மிக்சியில் ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கூட இந்த ப்ராசஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வாழைப்பூ அந்த பேஸ்ட்டை நீங்கள் போட்டுட்டு அதுக்கு மேலே நாட்டு சர்க்கரை, திருப்பி பேஸ்ட்டு, நாட்டு சர்க்கரை போட்டு நீங்கள் கம்ப்ளீட் பண்ணலாம். இருபத்தோரு நாள் ஆனால் கண்டிப்பாக நிழல் பாங்க நேரத்தில் இருக்கணும், மூடி போட்டு இருக்கணும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.